தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இங்கே நமது டாக்டர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள், அவர் ஒரு பல்கலைக்கழகம். இந்த சமூகத்திற்கான தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதியில் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள், அவர்கள் என்னென்ன பெயரில் இருக்கிறார்கள், அத்தனை எத்த என்னென்ன ஜீவோ இருக்கோ அத்தனையும் நான் பிற்பட்ட நலத்துறை அமைச்சரானவுடன் என் கையில கொண்டாந்து கொடுத்து ஒரு மணி நேரம் அவரை நான் என்னிடத்திலே அதற்கான கருத்துக்களை எடுத்து சொன்னார். நான் ஒரு காலத்தில் அவர் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்குழு ஆலோசனை குழு உறுப்பினராக தலைவர் கலைஞர் ஐயா ஆட்சியில் இருக்கும் பொழுது அவரை நியமித்தார் இந்த மக்களுடைய பிரதிநிதியாக. அவரை நான் சந்திக்க வேண்டும் என்று நான் காத்து கிடந்தேன். ஆனால் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பினையும் அவர் ஏற்படுத்தி தந்தார். எல்லா செய்திகளையும் இன்றைக்கு அந்த துறையில் இருக்கின்ற அத்தனை திட்டங்களையும் என்னென்ன இருக்கிறது என்பதை அத்தனையும் என்னிடத்திலே கொடுக்கிறார், கொடுத்திருக்கிறார். அதற்கான நடவடிக்கைகளும் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும். அப்படி ஆற்றல் வாய்ந்தவர் மரியாதைக்குரிய டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்கள். அதே மாதிரி இங்கே கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தர் இங்கே முனைவர் ஐயா கணபதி அவர்கள் வந்திருக்கிறார். எவ்வளவு ஒரு துணைவேந்தராக இருந்தவர் எவ்வளவு எளிமையாக நமது பேராசிரியர் சந்திரசேகரன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த விழாவில் பங்கெடுத்திருக்கிறார் என்று அவரையும் நான் வருக வருக என வரவேற்கின்றேன். அதே மாதிரி இந்த விழா இங்கே ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர், நான் அமைச்சர், எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னா முக்கிய காரணம் ஐயா முத்து வாவாசி அவர்கள். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரிடத்திலே உதவியாளராக தொடர்ந்து பணியாற்றி இன்றைக்கு அதே வெளிப்பயணத்தில் தலைவர் கலைஞருடைய ஐந்து முறை ஆட்சியில் இருந்த பொழுது என்னென்ன சாதனை செய்தார் அதை நூலாக தொகுத்து வெளியிட்டு இன்றைக்கும் அவர் இந்த விழாவில் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் முக்கியமான பணி தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒப்படைத்ததனால் அந்த பணியை மேற்கொள்வதனால் வர முடியவில்லை. நான் காலையில குடியரசு தின விழாவை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டுல அவர் இருக்கார். இந்த மாதிரி திருச்சியில விழா நடக்குது, நம்ம சந்திரசேகர் ஏன் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஓடி ஆடி இந்த ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இன்றைக்கு இந்த விழாவின் மூலமாக நிறைய விருதுகளை வழங்க இருக்கிறார். நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் கண்டிப்பாக கலந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னிடத்தில் அடுத்து ஒரு வேண்டுகோளை வைத்தார். இங்கே நமது மாண்புமிகு நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தியாகராஜன் அவரிடத்திலும் மரியாதைக்குரிய அண்ணன் பழனியாண்டி அவர்களிடத்திலும் பேச வேண்டும் என்று சொன்னார். நான் தியாகராஜனை போட்டு பேசிட்டேன். அடுத்து நம்ம எம்எல்ஏ பழனியாண்டி அவர்களுக்கும் தொலைபேசியில பேசி இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். இரண்டு பேரும் சொன்ன செய்தி, நீங்கள் எத்தனை மணிக்கு வருகிறேன் என்று சொன்னீர்கள். அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே நான் இந்த விழாவுக்கு வருகிறோம் என்று ஒப்புதல் கொடுத்து இந்த மக்களுக்காக குரலாக ஒலிக்கின்ற இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அடித்தளமாக இருந்தவர் ஐயா முத்துவாசி அவர்கள். மரியாதைக்குரிய நமது மாறன் மணிகண்டன் அவர்கள், அதே மாதிரி சத்தியமூர்த்தி அவர்கள் மற்றும் இந்த விழா நிகழ்வில் பங்கெடுத்திருக்கின்ற நிறைய பேர் இந்த விழாவில் வந்து வந்திருக்கீங்க. என்னுடைய ஆலங்குடி தொகுதியிலிருந்து நமது வடகாடு பழனி நமது பால்சாமி அவர்கள், அந்த என்னோடு வருகை தந்திருக்கின்ற திரு எல்குமார் என்ற துரைக்கண் அவர்கள், நமது செல்வம் அவர்கள், சுப மணிமணியன் அவர்கள், அறிவழகன் அவர்கள், இப்படி நிறைய பேர் என்னோடு வருகை தந்திருக்கிறார்கள். மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். இங்கே நமது ராவின் ராஜேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி இந்த விழாவில் நமது சந்திரசேகரன் எடுத்த முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் என்று இத்தனை பேர் இணைந்து இந்த விழாவில் பங்கேற்றிருப்பதே நமது பேராசிரியர் சந்திரசேகரன் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் பல தடைகள் வரும், பல துன்பங்கள் வரும், பல அவமானங்கள் வரும். இவற்றையெல்லாம் தாண்டி